ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆடம்பர செலவுகள் உங்களை பற்றி தெரியாதா? நீங்கள் லக்ஸுரி செலவுக்குன்னே ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையை ஆறை பார்க்குறாருங்க. ஆறாம் இடத்தை டிஃபால்ட்டாகவே இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இருக்காரு. கடனை அவரே குறைச்சி அடைச்சி முடிச்சிருவார். இந்த மாதம் உங்களுக்கு கடன் இன்னும் சூப்பராக அடையும். ஏன்னா ராசிநாதனும் சப்போர்ட் பண்ணுறதால. புதிய கடன் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். 9, 10 குடைவன் சனி, அவர் வக்கரம் பெறுகிறார். அப்போது பெரிய லாபம் என்பது சினிமாவில் வராது. பெரிய லாபம் என்பது சினிமாவில் வராது. காரணம் என்னன்னா 9 கூடிய பாக்யாதிபதினு பேர். சனி ஒரு முடிவெடுத்தா எடுத்ததுதான் கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து சேரும், எழுதி வச்சுக்கோங்க. அப்போ சிசேரியன் பிளான் பண்ணலாமா இந்த மாதம்? வேண்டாம், கொஞ்சம் தள்ளி பிளான் பண்ணுறது நல்லது. செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் 6 to 7 முருகப்பெருமானை வணங்குங்க. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. பார்த்தோன்னே பிடிச்சி போன ஒரு ப்ரொஃபைல் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கேட்க போகுது. 10 கூடையின் வக்கரம் பெறும் பொழுது தொழிலில் டாப்பராக இருப்பீங்க. நான் தான்டா இனிமேல் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. உங்கள் மனைவின்னு ஒரு கேரக்டர் உங்கள் லைஃப்பில் என்னைக்கு வந்தாங்களோ. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்ட் 2 பார்த்துட்டு இருக்கோங்க. என்னங்க பார்ட் 2வா? நேற்று நான் பார்க்கவே இல்லையே. உடனே போங்க, பார்ட் 1 நேற்று வந்த பதிவை போய் பாருங்க. பார்ட் 1 பார்த்துட்டு பார்ட் 2 பாருங்க, தெளிவாக புரியும். ரெண்டுமே ரிஷபராசியை பற்றி தான் பேசியிருக்கோம். எதுக்காக இப்படி ரெண்டு பார்ட்டாக போடுறீங்க என்றால் ரொம்ப எலாபரேட்டாக விளக்கமாக சொல்லணும். இப்படி ஆரம்பித்தாலே இப்போது 12 ராசிக்கு 2 12 24 இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு போயிடும். ஸோ அடுத்த மாதத்திலிருந்து இந்த மாத பலன் மட்டும்தான் வரும். ஸோ ரெண்டு ரெண்டு ராசி, ரெண்டு ஒரு நாளைக்கு ஒரு ராசிக்கு 2 நாள், அந்த மாதிரி 24 நாள் ஃபஸ்ட் டைம் மைண்ட் செட் பண்ணிவிடுங்க. அதுபடி அந்த மாதத்தை நடத்துங்க எனும் நிர்வாகம் கொடுத்த அனுமதியின் பேரில் இதை நம்ம அழகாக பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்ம சொல்லப்படுறதை மட்டும் மைண்டுக்குள்ளே வாங்குங்க. இதில் சொல்லப்படுறதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். ரொம்ப டீட்டெயில்டாக 90% ரிஷபராசிக்காரர்கள் வாழ்வில் நடந்ததையெல்லாம் வைத்துத்தான் இதை நாம் எழுதியிருக்கிறோம் என்பதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். கடன் பிரச்சனை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் கடன் பிரச்சனை எடுத்தோடனே போயிடலாம். பார்ட் 2 கடன் பிரச்சனை, கடனை அடைதல். இதில் நம்ம ரெண்டு பார்ட்டை பிரிக்கிறோம். கடனை அடைக்கிறது, புதிய கடனை வாங்குறது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆடம்பர செலவுகள் உங்களை பற்றி தெரியாதா? நீங்கள் லக்ஸுரி செலவுக்குன்னே ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணுவீங்க. பெரிய LED TV வைக்கணும் சார். சார் வாழ்க்கை சின்ன வாழ்க்கை சார், இருக்கிறது இவ்வளோண்டு லைஃப், இருக்கிறது ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போவோம் என்பதில் நீங்கள் ரொம்ப சமத்து. நீங்கள் ஒரு பெரிய பெரிய 73 இன்ச்சு ஸ்க்ரீனு, 80 இன்ச்சு ஸ்க்ரீனில் தான் படம் பார்ப்பீங்க. குளிர் ரொம்ப விரும்புகிற ஆள் நீங்கள், ஏசியில் ஜில்லுன்னு இருக்கிற ஆள் நீங்கள். ஸோ அதனால் இதுக்காகவே நீங்கள் நிறையா செலவு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதம் அந்த கடன் அடையுமா என்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு 6 குடைவன் தான் கடனுக்கு அதிபதி. யார் ரிஷபத்துக்கு 6க்கு கடன்? 6 தான் சுக்கிரன், நம்மாளு உங்கள் ராசிநாதனு அவரே தானே. அவர் 3ல் மறைஞ்சு விபரீத ராஜயோகம்.
சார் அப்பாகிட்ட வாங்கினதெல்லாம் ஒரு கடனா சார்? அப்பாட்ட வாங்குறதெல்லாம் ஒரு கடன் சொல்லுவீங்களா என்ன? கடன்காரன்னா அப்பாவும் ஒன்றா? இப்போ 6 கூடியவனே சுக்கிரன், அவரே கடன் தராரு, அவர் என்ன கணக்காவா கேட்டுற போறாரு? அப்பா தானே பார்த்து பண்ணிக்கலான்ற சரின்ற போறாரு. அந்த மாதிரி தான் கடன் தன்னால் அடையிற ஒரு கிரேஸ் பீரியட் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இஎம்ஐ பண்ணுறவங்களே உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க, சரி சார் ஓகே மொத்த அமௌண்ட்டு கொடுக்க வேண்டாம், அதை பிரித்து பிரித்து இன்ஸ்டால்மெண்ட்டாக 10 மாதத்தில் கொடுத்துருங்கன்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. சந்தோஷம். ஸோ ஒரு லோடு தாங்குற அளவுக்கு கொஞ்சம் ஒரு பிரீத் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6 குடையவன் 3ஆம் வீட்டிலுமிருந்து இந்த சந்தோஷத்தை கொடுத்ததை போலவே 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். முக்கியமான விஷயமே அதுதான். நிறைய பேர் இந்த குரு சனியெல்லாம் மிஸ் பண்ணிடுறோம் மாத பலன்களில். 2ஆம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் 5ஆம் பார்வையை 6 பார்க்கிறாருங்க. 6ஆம் இடத்தை டிஃபால்ட்டாகவே இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இருக்காரு. கடனை அவரே குறைச்ச அடைச்சி முடிச்சிருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், 8 குடைவன் 6 குடைவன் 12 குடைவன்லாம் சம்மந்தப்பட்டா அது பேர் விபரீத ராஜயோகம். ரிஷபராசிக்கு யாரு? குரு 8 குடைவன். அந்த 8 குடைவன் இப்போ என்ன பார்வை பார்க்குறான்? 5ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறான். அப்போ 8 குடையவன் 6ஆம் இடத்தோட ஒரு கனெக்டிவிட்டி வந்துருதா? கனெக்டிவிட்டி வந்தாலே ஜோதிட சாஸ்திரம் அதை ராஜயோகம் என்று சொல்லுகிறது. இது ஒரு சட்ட புத்தகம் மாதிரி. இதில் ஒரு ஷரத்து ஓகேனா ஓகே, அவ்வளோதான், நோ கொஸ்டின்ஸ். இந்த ஜோதிடம்ஸ் have no mercy and no sentiments. என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்கிறது தான் ஜோதிடம். ஸோ அப்படி கடன் அடையுங்கிறது குரு உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டுங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு கடன் இன்னும் சூப்பராக அடையும். ஆனால் ராசிநாதனும் சப்போர்ட் பண்ணுறதால புதிய கடன் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். நீங்கள் கடனாக வாங்கி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கலாம். வீடு அலங்காரம், பெரும்பாலும் வீடு அலங்காரம் பண்ணுறதுல சமர்த்து நீங்கள். உங்களுக்கு வீடு அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இன்டீரியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், உள்ள அழகழகான கிளாஸ் இதெல்லாம் வைக்கணும், அதில் பூஜாடிலாம் வைக்கணும், டெக்கரேட் பண்ணுறதுல ரொம்ப சமர்த்து நீங்கள். அந்த டெக்கரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்காகவே நீங்கள் நிறைய ரன்னிங் பண்ணி கீழே ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள், ஃப்ளோர்ஸ் ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க, சோபா ஏதாவது டெக்கரேட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரிலாம். அடுத்ததாக அதிர்ஷ்டம், ஸ்டாக்ஸு, சினிமா போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்குமா? படம், வீடு, மாடு, மனை நான் வாங்கக்கூடிய யோகம் வருமா போன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரங்களுக்கு 9 குடைவன் யாருங்க? 9 குடைவன் சனி, 9 10 குடைவன் சனி. அவர் வக்கரம் பெறுகிறார். அப்போ பெரிய லாபம் என்பது சினிமால வராது. பெரிய லாபம் என்பது சினிமால வராது. காரணம் என்னன்னா 9 கூடிய பாக்யாதிபதினு பேரு. பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தால் தான் லக்குங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். இந்த லக்கை தரக்கூடியவர் வக்கரம் பெறுவதால் திடீர் முயற்சி பண்ண வேண்டாம். சிம்பிள் பட்ஜெட் சார், சூப்பராக படம் வேணாம் வேணாம், அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கதையுள்ள கான்செப்ட் போனால் போதும், இதை எதையும் இதை நம்ப வேண்டாம். ஸோ ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய அருள் இருந்தாலே போதும். ஆறுக்குடியவன் 3ஆம் வீட்டில் மறைந்து ராஜயோகத்தை தருவதால் ஸ்டாக்ஸ் நீங்கள் தைரியமாக பண்ணலாம். வீடு மாடு மனைக்குரியவர் யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் 4ஆம் வீட்டில். 2 கூடிய தனகாரகன் புதனோடு சேர்ந்து ஆட்சி பெற, புதன்னா யாரு? இஎம்ஐ. அப்போ லோன் கிடைக்க போகுது, பேங்க் லோன் உங்களுக்கு கிடைக்க போகுது. பேங்க் லோன்னால ஒரு வீடு வாங்க போறீங்க. பொதுவாகவே வீடு வாங்குறது உங்களுக்கு எப்படி பிடிக்கும் சொல்லுங்க? உங்க டேஸ்ட் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்ன சொல்லுங்க? உங்க டேஸ்ட் பெரும்பாலும் அன்டெவலப்டு ஏரியாவில் தான் நீங்கள் வீடு வாங்குவீங்க. அன்டெவலப்டு நீங்கள் போய் அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் பக்கத்தில் இருக்கவங்கலாம் கட்ட ஆரம்பிப்பாங்க.
வாடகை வீடு கூட உங்களுக்கு டேஸ்ட் அப்படி தான், கொஞ்சம் தள்ளி இருக்கணும். அந்த இடத்த தான் நீங்கள் போவீங்க. நீங்கள் இருக்கிற இப்போ லேண்டு வாங்க போகிறீங்கல்ல, இந்த மாதம் வாங்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா சார்? கண்டிப்பாக வாங்குவீங்க சார், நம்புங்க. 4ஆம் வீட்டிலே சூரியன் ஆட்சி பெறுறது யார்? ஹெச்ஓடி. ஹெச்ஓடி யாரு? மிஸ்டர் சூரியன். அவர் ஆட்சி பெற்றதுக்கு அப்புறம் நடக்கலைன்னா வேற என்ன இருக்கு? செவ்வாயை யார் பார்க்குறார்? சனி பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இருக்காங்களா என்ன? அதெல்லாம் யாரும் கிடையாது. இந்த டைலாகை நான் உலகம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு கொண்டு போய் சேர்த்துருக்கேன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சனி ஒரு முடிவெடுத்தா எடுத்தது தான், கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து சேரும், எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்துல பக்கத்திலே பேருந்து நிலையம், ஒரு சலூனு, அந்த மாதிரிலாம் உங்கள் லேண்டு பக்கத்தில் இருப்பதற்கான அந்த மாதிரி இடத்துல கூட வாங்குவீங்க. இன்னும் டீட்டெயிலாக கூட போகலாம், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அடுத்த பாயிண்ட் வரேன். அடுத்ததாக குழந்தைகள். குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு, குழந்தைகளுடைய படிப்பு போன்றவையெல்லாம் பார்க்க போகிறோம். அஞ்சுக்குடைய புதன் தனக்கு 12இல் இருக்கிறார். ஒரு சின்ன பிரச்சனை, வேண்டாம், ஐவிஎஃப் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு. தனக்கு 12இல் மறைகிறார் குரு பகவான். யாரு? புதன். சரி, இந்த பக்கம் 5ல் யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாய் யாரு? 7 12 கூடியவர். 12 கூடியவர் 5ல் இருந்தால் என்ன ஆகும்? அறுவை சிகிச்சை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ சிசேரியன் பிளான் பண்ணலாமா இந்த மாதம்? வேண்டாம், கொஞ்சம் தள்ளி பிளான் பண்ணுறது நல்லது. வேற வழியில் பண்ணி தான் ஆகணும்னா பண்ணி தான் சார் ஆகணும். நான் சொல்கிறது எப்படின்னா, கொஞ்சம் உங்களுக்கு கையில் ஆப்ஷன் இருந்தால் அடுத்த மாதம் தள்ளிக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல யார் இருக்காருன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வானா அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சைக்குரியவர் 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சர்ஜரி மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவாரு. பெரும்பாலும் அது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் படிப்பில் ஏற்றம் உண்டு. பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், ரிஷபம் மிருகசீரிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலே மிருகசீரிஷ நட்சத்திரம் வரும். குழந்தை பிறப்பில் பெரும்பாலும் தாமதம் பண்ணுவாங்க ரிஷபத்தில் மிருகசீரிஷம். அவர்கள் மட்டும் இந்த பாயிண்ட்டை ரொம்ப ரொம்ப நோட் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பொதுவாகவே அந்த அமைப்பு தான். ஸோ அப்போ உங்களுக்கு 5ல் செவ்வாய் இருக்கும்போது என்ன பண்ணும்? சிறுவாபுரி முருகன் கோயில் போகணும், திருச்செந்தூர் போகணும். திருச்செந்தூர் போக போக என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த புத்திர பிராப்தி என்பது உண்டாகும். ஏன்னா அது குருஸ்தலம். அங்கே தான் திருச்செந்தூர் என்பது குருஸ்தலம். குருனா புத்திரகாரகன் என்பதால் குருஸ்தலத்துக்கு சென்று செவ்வாய் ஹோரையில், செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் 6 to 7 முருகப்பெருமானை வணங்குங்க. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க, எல்லாம் சரியாகும். அடுத்ததாக காதல் பிரியம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? 7 கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். சும்மா கிடையாது, சனி பகவான் பார்வை வேறப்பட்டுட்டாரு. இமிடியட் காதல் என்பது ஓகே ஆகும். இமிடியட் காதல்னா என்ன சார்? பார்த்தோம் சார், அது என்னமோ எனக்குன்னே பிறந்த மாதிரி இருக்குது சார். இப்போ தான் சார் அந்த வரன்னு கொடுத்துட்டு போனார், தரகர் கொடுத்தாரு. சில பேர் வீட்டில் பாரம்பரியமாக பார்ப்பீங்க, சில பேர் வீட்டில் மேட்ரிமோனி இதெல்லாம் பார்ப்பீங்க, ஆன்லைன்லாம் பார்ப்பீங்க. அதில் பார்த்தோன்னே பிடிச்சி போன ஒரு ப்ரொஃபைல் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கேட்க போகுது. காரணம் என்னவென்றால் 2 கூடைய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறதோட உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே 11ஆம் இடத்தை பார்த்திருக்கிறார். சுக்கிர பகவான் தருகின்ற அதியோகம் இது விபரீத ராஜயோகத்தால் உங்களுக்கு இது ஏற்படும். 5ஆம் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் இருப்பதால், 7 குடைவர் 5ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு நிச்சயம் பார்த்தவுடன் காதல் என்பதெல்லாம் ஓகே ஆக போகுது. அடுத்ததாக தொழில். உங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்க போகிறது? 10, 9, 10 கூடியவர் வக்கரம் பெறுகிறார். 10 கூடியன் வக்கரம் பெறும் பொழுது தொழிலில் டாப்பராக இருப்பீங்க. நான் தான்டா இனிமேல் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, உங்களை அடிச்சுக்க முடியாது. ஏன்னா 10 கூடியவர் வக்கரம் பெறுகிறார். அது என்ன சார் இது? உங்களுக்கு வந்து எனக்கு மட்டும் 10 கூடியன் வக்கம், மேசராசிக்கு ஒன்று சொன்னீங்க, ரிஷபராசிக்கு ஒன்று சொல்கிறீங்க என்று கேட்கலாம். இந்த 10 கூடியன் வக்கரம் பெறும் பொழுது உங்களுக்கு பாதகாதிபதி, உங்களுக்கு 9 10 கூடியவர் அவர் பாதகாதிபதி, ஜென்ரலாகவே உங்களுக்கு கெடுதலை தரக்கூடியவர் தான். அவர் வக்கரம் பெறும்பொழுது தொழிலை நல்லது பண்ணுவார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு பேர். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த 10 கூடியவர் ஜென்ரலாகவே உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவர் சார். அவர் வக்கரமாகும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அந்த கெடுதல் எல்லாம் பாசிட்டிவாக மாறிடும். உங்களுக்கு புதிய தொழில் என்பது ஏற்படும். அதே மாதிரி திருமணத்திற்கு பின் விபத்து, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க திருமணத்திற்கு பின்னாடி ஒரு விபத்து ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விபத்தோ ஒரு வழக்கோ அல்லது போலீஸ் கேஸ் மாதிரியோ ஏதோ ஒன்று நடக்கும். அதுக்கப்புறம் தான் தொழிலில் காலை ஊணுவாங்க. அதுக்கப்புறம் தொழிலில் பிரம்மாண்டம் ஆயிடுவாங்க. நீர் இருக்கிறதே அது தரையில் இருக்கும் வரை தரையில் சேற்றில் கலந்தோடும், சேற்றில் கலந்தோடும், மண்ணில் கலந்து புரளும் நீர். ஆனால் அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்த பின்பு ஆவியாகி உயர உயர சென்று தொட முடியாத இடத்திற்கு சென்று விடும். அந்த மாதிரி தான் உங்க மனைவின்னு ஒரு கேரக்டர் உங்க லைஃப்ல என்னைக்கு வந்தாங்களோ, என்னைக்கு நீங்க அவங்கள கைப்பிடிச்சிங்களோ, அன்னைக்கு உயர உயர போய் தொட முடியாத எல்லைக்கு போயிட்டீங்க. உங்க தொழில் விருத்தியானதுக்கு ஒரே ரீசன் யாருன்னா அவங்க குபேர லட்சுமி, உங்க மனைவி தான். அவங்கள பக்கத்திலே வச்சுக்கோங்க. நரசிம்மர் மாதிரி, லட்சுமி நரசிம்மர் மாதிரி தூக்கி மடியில வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சரியாகும், வேற எதுவும் நடக்காது. அடுத்து இந்த மாதம் தொழில் தொடங்க அற்புதமான மாதம். குடும்பத் தலைவர்களுக்கு ஆவரேஜாக எப்படி இருக்கும்? குடும்பத் தலைவர்களை பொறுத்த வரைக்குமே 2 குடைவன் சூப்பராக இருக்கான், பண வரத்து நல்லா இருக்கு. குழந்தை பிராப்தி மட்டும் கொஞ்சம் மூவ் பண்ணுறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் வேற என்ன சொன்னீங்க? கடன் அடையும்னு சொல்லிட்டீங்க. லேண்டு வீடு சூரியனே ஆட்சி, லேண்டு வரும்னு சொல்லிட்டீங்க, வீடு வாங்குவேன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன சார், கடனும் இல்லை, தொழில் நல்லா போகுது, வேலை கிடைக்குது, குடும்பத் தலைவர்கள் ஹாப்பியாக இருக்க போறீங்க. ரைட். அடுத்து பணியில் இருப்பவர்கள் உங்களுக்கு வந்து எப்படி இருப்பீங்க? ஜாபில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் மிகச் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். பணிக்கும் தொழிலுக்குள்ள வித்தியாசமும் நம்ம சொல்லிட்டோம். பணியில் இருக்கிறவங்களுக்கு பணி கிடைக்க போகுது, தொழில் இருக்கிறவங்க 10 கூடிய பாதகாதிபதி வக்கரம் பெற்றதால் சிறப்புன்னு சொல்லிட்டோம். வியாபாரிகளுக்கு ரியல் எஸ்டேட் மாதிரி பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் தொழிலில் ஈடுபடுபவர்கள், ஒரு லேண்டு நான் வச்சிருக்கேன் சார், வாங்கினாருன்னா வித்துருவேன் சார் போன்றவர்கள்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வியாபாரம், அதாவது வந்து ஒரு பேச்சு திறமையால், உங்களுடைய வாக்கினால், பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வாக்கு சாதுரியத்தால் சாதிப்பார்கள். பெரும்பாலும் இந்த சாமி சம்பந்தப்பட்ட பூஜைகள் பண்றவங்க, கும்பாபிஷேகம் வர்ணனை எல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த கூட்டத்தையே தன்னோட பேச்சால கட்டி போடுவாங்க. அந்த மாதிரியான திறமை பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் அந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஸோ ரொம்ப அழகாக சாமர்த்தியமாக நல்லா நல்லா சாப்பிடுவீங்க, சூப்பராக இருப்பீங்க. உங்களுக்கு வியாபாரம் செய்வதற்கு பேச்சு திறமையால் ஒரு ஆர்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு சேல்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான மாதமாக இருக்கும். ஸோ ஆவரேஜாக குமுலேட்டிவாக நான் சொல்ல வரதெல்லாம் ஒரு சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன்.
ஹெல்த் ரிலேட்டடான பெரிய ப்ராப்ளம் கிடையாது நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்கிறேன். உங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொன்னேன். இல்லத்தரசிகளுக்கெல்லாம் அருமையான மாதம்னு சொல்லிட்டேன். குழந்தை பிறப்புக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், வேண்டாம் இப்போதைக்கு வேண்டான்னு. அதே மாதிரி திருமண யோகம் சூப்பராக இருக்கும், பார்த்தவுடன் காதல்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னேன். தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஆனால் மீடியாவுக்கு நிறையா செலவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்ததாக வேலை கிடைக்க போது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் ஐடி சம்மந்தப்பட்ட பணிகள் கிடைக்கும்னு சொன்னேன். இவ்வளோதான் ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய ஓவரால் பலன்கள். ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, ஒரு ராட்சசன் வரான், ஒரு ராட்சசன் வருகிறார். அந்த ராட்சசன் வந்து என்ன செய்கிறார், அந்த ஊரில் இருக்க எல்லாரையும் பயமுறுத்த ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் ஒரு உண்டிகோல் மட்டும் வச்சுட்டு அந்த ராட்சசனை எதிர்க்க போகிறான். இது ஒரு புண்ணிய கதை, ஒரு புனித கதை. அந்த உண்டிகோல் வச்சு அடிக்க முடியுமான்னு எல்லாரும் கேட்குறாங்க, அந்த ராட்சசனை வீழ்த்த முடியுமான்னு. அந்த பையன் தன் தன்னம்பிக்கையோடு போயிட்டு அதே மாதிரி அந்த உண்டிகோலால் அடித்து, அந்த கல்லை அடித்து அந்த ராட்சசன் இறந்து போயிடுறான். அது எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். ஆனால் அந்த பையன் தன்னுடைய கட்ஸால் அதை சாதிச்சான். இதெல்லாம் ஒரு ஆயுதமும் கிடையாது, இதில் தாக்கப்பட்டு அவன் மரணிக்க போகிறதும் கிடையாது. ஆனால் அது எதேச்சையாக நடந்த ஒரு சம்பவம், தன் தன்னம்பிக்கையின் வெற்றி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்றுக்குடையவன் விபரீத ராஜயோகம் தர காத்திருக்கிறான். யாரு? சுக்கிரனே, ராசிநாதனே சப்போர்ட் பண்றார். இப்போ கூட நம்ம ஜெயிக்கலைன்னா இந்த மாதம் இத்தனை கிரகங்கள் அருள் புரிந்தும் நமக்கு வேஸ்ட் தான். கடவுளே எதிர்த்து முன் வந்து வாய்ப்பு தந்தாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதத்தை பயன்படுத்துங்க சார். ibc bakthi தினமும் காலையில் பாருங்க, தினமும் நம்ம ஷோவை கேளுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான எல்லா பலமும் கிடைச்சிரும். கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். அதே மாதிரி உங்கள் இந்த ஃபேமிலி அப்பாயின்மெண்ட்டாக நீங்கள் உங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோட சேர்ந்து நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். ibcbakthi.com தரவுகளில் போயும் என்ன புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.